நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுக. என்னிடம் ஜாதகம் பார்க்க, திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு, இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, பாக்யாதிபதி பாதகாதிபதியாக வந்தால், ஒரு ஜாதகத்துல பாக்யாதிபதி அவர் தான், பாதகாதிபதி அவர் தான். அப்ப எப்படி சார் பலன் எடுக்கிறது? பாக்கியத்தை செய்வாரா அல்லது பாதகத்தை நிகழ்த்துவாரா? எப்படி நம்ம அதை கணிப்பது? அப்படிதாங்க இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே பாக்யாதிபதி பாதகாதிபதியாக வர்றது எந்த லக்னங்களுக்கு வருவார் அப்படின்னா, ஸ்திர லக்னங்களுக்கு வருவார். ரிஷப லக்னத்திற்கு 9 கூடிய பாக்யாதிபதி தர்மாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு? அந்த சனி பகவான் தான். பாதகாதிபதி அந்த சனி பகவான் தான். அதே போல சிம்ம லக்னம் அப்படிங்கிற ஸ்திர லக்னத்திற்கு பாக்கியாதிபதி யாரு? செவ்வாய். அதே நேரத்தில் அவர் தான் பாதகாதிபதி, அவர் தான். அதே போல விருச்சக லக்னம் அப்படிங்கிற ஸ்திர லக்னத்திற்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் சந்திர பகவான். ஆனா அவரே தான் பாதகாதிபதி, அவர் தான். கும்ப லக்னத்திற்கு நல்ல ஒரு அற்புதமான யோக பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் யாரு? சுக்கிர பகவான் தான். ஆனா அவரே தான் பாதகாதிபதியாக வருவார். அப்ப இதுல எப்படி சார் நம்ம கணிக்கிறது? பாதகத்தை நிகழுமா அல்லது பாக்கியம் நிகழுமா என்று எந்த அடிப்படையில் நாம் கவனிப்பது அப்படின்னா, பெரும்பாலும் பாதகாதிபதி பொறுத்தவர் விருச்சிக லக்னத்திற்கு பாவத்துவமான நிலையில், உதாரணத்திற்கு விருச்சிக லக்னத்திற்கு சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், அப்ப கண்டிப்பாக அங்க பாக்கியம் நிகழப்போவது இல்லை. ஒருவேளை அந்த சந்திரன் சுபத்துவமாக இருந்தார் அப்படின்னா பரவாயில்ல. ஆனா அதே சந்திரன் தேய்பிறை கடுமையான தேய்பிறை அமாவாசை சந்திரனாக இருந்து இவருடைய தசை நடைபெற காலங்களில் கண்டிப்பாக பாதகம் நிகழக்கூடிய தன்மைகள் வரும். அதே நேரத்தில் பாதகாதிபதி எப்போதுமே பாதக ஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால், இந்த இடத்துல 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு, தேய்பிறை சந்திரனாகவே இருக்கின்றார், அமாவாசை சந்திரனாகவே இருக்கின்றார். இந்த இடத்துல லக்னத்திற்கு 9ஆம் இட பாக்கியஸ்தானத்துல சந்திரன் கடகராசி, அதோட சூரியன் இணைஞ்சிருக்காரு. இந்த இடத்துல அமாவாசை சந்திரனாக இருக்காரு. இந்த இடத்துல பாக்கியம் நிகழ்வதற்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. ஸ்தான பலத்தோட இந்த இடத்துல அது அதிகப்படியான விஷயங்கள்ல பாதிப்புகளை மட்டுமே தருவார். பாதகாதிபதி பாதக ஸ்தானத்தினால் அதிகப்படியான பாதகத்தை நிகழ்த்துவார். பாதகாதிபதி கடுமையான பாவத்துவம் அடைந்திருந்தால், இந்த இடத்துல பாருங்க, கடுமையான பாவத்துவம். சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனாக இந்த இடத்துல தாய், தாய் வழி உறவுகள், தன்னுடைய மனம் சார்ந்த விஷயங்கள், தன்னுடைய உடல் சார்ந்த விஷயங்கள் அனைத்து விஷயத்திலும் மிகப்பெரிய பாதகத்தை நிகழ்த்துவார். தாய் வழி உறவுகள்னா காரக கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த இடமே தந்தையினுடைய ஸ்தானம். அப்ப தந்தை தாய் இரண்டு விஷயத்திலுமே மிகப்பெரிய பாதிப்புகளை இந்த காலகட்டத்தில் தருவார். இவர் தேய்பிறை சந்திரனாக இருக்கும் பொழுது கடுமையான அமாவாசை சந்திரனா இருக்கார். இந்த இடத்துல மிகப்பெரிய பாக்கியெல்லாம் நிகழாது. பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சியா இருக்கார். தேய்பிறை சந்திரனாக இருக்கின்றார், அமாவாசை நிலையில் இருக்கின்றார். இன்னும் சொல்ல போனா ஒரு சனியின் பார்வையிலே இருக்கின்றார். அப்படின்னா மிகப்பெரிய பாதகத்தை இங்கே நிகழ்த்துவார். இப்ப நல்லதே நடக்காதீங்க. அதே நேரத்துல இதே சந்திரன் ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கின்றார், ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கின்றார், அல்லது இயல்பான நிலையில் சந்திரனாக இருக்கின்றார். இந்த இடத்துல பாக்கியமும் நிகழும், பாதகமும் நிகழும். அதாவது இது எப்படி சார் சொல்றீங்க? அப்ப இந்த இடத்துல நல்லதும் நடக்கும், அது எப்படிங்க பாக்கியமும் நிகழும் பாதகமும் நிகழும் அப்படின்னா பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து நல்லா டக்குன்னு ரொம்ப லோ நிலையிலிருந்து டக்கு டக்குன்னு முன்னேறி வந்துகிட்டே இருப்பாங்க. நல்லா வருவாங்க. திடீர்னு இந்த இது கொடுப்பாங்க, இந்த இது கொடுப்பாங்க, பெரிய வளர்ச்சியாக வந்துகிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்க்கும்போது சார் இப்போதான் சார் வீடு வண்டி வாகனம் அமைச்சர் நல்ல பெரிய ஒரு பொசிஷன் கொடுத்தாங்க எல்லாம் இருந்தாங்க. ஆனால் அவருக்கு திடீரென்று அவருக்கு சரியில்லாத நிகழ்வு நடக்கும். சரியில்லாத நிகழ்வுனா அவர் பாதிக்கப்படக்கூடிய நிகழ்வெல்லாம் நடக்கும். இதுமாரி நம்ம நிறைய பார்த்துருக்கலாம். நல்ல டக்குன்னு பார்த்தா உயர் பதவி கொடுப்பாங்க, அடுத்து பார்ப்பாங்க, அடுத்து பெரிய உயர் பதவியெல்லாம் வருவாங்க, ஆக்சிடென்ட் ஆகிடும். நம்மளே பார்த்துருக்கலாம். நல்ல வளர்ச்சி வந்துகிட்டே இருந்தார், திடீர்னு அவருக்கு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் ஆகி உடல் ரீதியான விஷயங்கள ப்ராப்ளம் ஆகியோ அல்லது ஆக்சிடென்ட் ஏதோ ஒரு ரூபத்தில் இந்த இடத்துல தான் பாக்கியமும் நிகழும் பாதகமும் நிகழும். லக்னத்தோட லக்னாதிபதி பாக்கிய பாதகாதிபதி தொடர்பு கொண்டாதான், லக்னாதிபதி பாதகாதிபதி தொடர்பு கொண்டா லக்னாதிபதிக்கு நிகழாது. பாக்கிய ஸ்தானத்தில் பாதக ஸ்தானத்தில் யார் இருக்கின்றாரோ அவருக்கு. இந்த இடத்துல சந்திரன் இருக்காரா, காரக கிரகம், தந்தை, தந்தையினுடைய ஸ்தானமாக இருக்கின்றது, தாய் காரகனாக இருக்கிறார். தந்தை தாய் உறவுகள்ல அல்லது அவருடைய வழிகளில் யாருக்காவது மிகப்பெரிய பாதகம் நிகழும் அப்படிங்கிற பாயிண்ட் எல்லாம் வரும். லக்னாதிபதியே பாதக ஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளும்போது லக்னாதிபதிக்கே நிகழும். இதெல்லாம் அந்த அமைப்புல வரும். அப்ப இதுதான் நீங்க பாக்கியாதிபதி பாதகாதிபதியாக வந்தார் அப்படின்னா சார் இது நீங்க நிறைய பார்த்துருந்துருக்கலாம். நல்லா இப்பதான் நல்லா பெரிய அளவில் வளர்ச்சி வந்தாங்க, இப்பதான் வீடு காரு பங்களா எல்லாம் வாங்கினாங்க, நல்லா வந்தாங்க. ஆனால் அவர் திடீரென ஒரு அல்லது வந்து ஒரு உடல்நிலை குறைவால இறந்தாரு, அல்லது ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்தாரு, இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்க பார்த்து இதெல்லாம் அவருக்கு பாக்கியாதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் அவர் வந்திருப்பாரு. அவருடைய தசை நடைமுறையில் போயிட்டு இருக்கும். அப்ப இது போன்ற நிகழ்வெல்லாம் அவர் கொடுப்பாரு. பாக்கியஸ்தான பாதகஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளல, பாதகஸ்தானத்தோடு அந்த கிரகமே தொடர்பு கொள்ளல அப்படின்னா எந்த பயமுமே கிடையாது. அல்லது பாதகஸ்தானத்திற்கு 6, 8, 12 மறைந்திருக்கு அந்த கிரகம். இந்த இடத்துல பாக்யாதிபதி சந்திரன் தான். அந்த சந்திரன் லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல உச்சம்.
வளபிறை சந்திரனாக இருக்கின்றார். இந்த இடத்துல எந்த பாதகமும் நிகழாது. ஏழாம் இடத்துல இருக்கிறனால உடனே மனைவிக்கு அப்பெல்லாம் கிடையாது. இந்த இடத்துல எந்த பாதகமும் நிகழ்வதற்கான அமைப்பே கிடையாது. பாக்கியாதிபதி லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று பௌர்ணமி சந்திரனாக வளபிறை சந்திரனாக இருக்கின்றார்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல ஏழாம் இடம் சுபத்துவம் அடைந்து மனைவி நல்லா இருப்பாங்க தான். பாதகஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால் அல்லது பாதகஸ்தானத்திற்கு 6, 8, 12 மறைந்திருந்தால், உதாரணத்திற்கு இந்த சந்திரன் இந்த வீட்டிற்கு ஆறாம் இடம் இங்கேயா இந்த ராசியா இருக்கிறது, அல்லது இந்த வீட்டிற்கு எட்டாம் இடம் இந்த இடமா அப்படி, அல்லது கும்ப ராசியாக இருப்பது. இந்த வீட்டிற்கு 12ஆம் இடம் அப்படின்னா மிதுன ராசிகளா, அப்ப இந்த இடம் இருக்கிறது. அப்ப இது போன்ற அமைப்புல இருக்கும்போது பாதகஸ்தானத்திற்கு 6, 8, 12 மறைந்து தசை நடத்தக்கூடிய காலங்களில் பாதகம் நிகழாது. அதற்காக பாக்கியமே நிகழாது என்ற அமைப்புல இல்லை. அந்த சந்திரன் வளபிறை சந்திரனாக இருந்து ஓரளவுக்கு சுபத்துவம் என்றால் கண்டிப்பாக பாக்கியம் நிகழும். ஆனால் பாதகம் அங்கே ஒருபோதும் நிகழாது. பாதகாதிபதி பாதகஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால் கண்டிப்பாக பாதகம் நிகழும். ஒருவருடைய ஜாதகத்துல கும்ப லக்னம், கும்ப லக்னத்துல பிறந்திருக்காரு. கும்ப லக்னத்துல பிறந்தவருக்கு இப்போ வந்து சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். சுக்கிரன் பாதகஸ்தானத்துல இருக்காரு, சுக்கிரன் பாதகஸ்தானத்துல இருக்காரு, சுக்கிரனுடைய புத்தி நடந்துட்டு இருக்கு பாதகஸ்தானத்தோட. இப்ப இந்த இடத்துல பாக்கியமா அவருக்கு நிகழுது, நல்ல தன வருவாய், நல்ல பேரும் புகழ், நல்ல வளர்ச்சி கொடுக்குது. அதே நேரத்துல இவருக்கு தந்தை விஷயங்கள்ல கடுமையான, தந்தைக்கு உடல் உபாதைகள் கடுமையான அமைப்புல அவர் இருக்காரு. அதிகப்படியான மருத்துவ செலவினங்களை நோக்கி இவருடைய தந்தைக்கு இருக்குது, இவருக்கு இல்லை. இவருனா இவருடைய லக்னாதிபதி சனி, இவர் வந்து லக்னாதிபதி சனி, இவர் வந்து இந்த வீட்டோட தொடர்பு கொள்ளல. இந்த இடத்துல ஒன்பதாம் அதிபதியாக பாக்கியாதிபதியாக வராரு, பாதகாதிபதியாக அந்த சுக்கிரன் வராரு. சுக்கிரனுடைய புத்தி நடைமுறையிலே வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக தந்தைக்கு கடுமையான பாதிப்புகளை நோக்கி தந்தை பயணிக்கின்றார். இது தந்தையோட ஜாதகத்தை பார்க்கும்போது ஆமா, தந்தைக்கும் சஷ்டாஷ்டக பாதக மாரக இது போன்ற தொடர்புகளில் உள்ள புத்தி நடந்துட்டு இருக்கு. அப்ப என்ன அமைப்புல வருது? தந்தைக்கு கடுமையான மருத்துவ செலவினங்கள் போகுது, இவருக்கு பாதகாதிபதியுடைய புத்தியானது நடக்குது. அப்ப கம்பாரிசன் நீங்க பண்ணுங்க. அப்ப அவருக்கும் சரியில்லாத காலகட்டமா இருக்கு, இவருக்கும் பாக்கியஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டு பாதகஸ்தானம். அப்ப பாக்கியம் நிகழ்ந்தது, அவருக்கு நல்ல பேரும் புகழ் கிடைக்குது, நல்ல பதவியில நல்ல உயர் அந்தஸ்துல நல்லா இருக்காரு, பணங்காசுல நல்ல வரவு இருக்கு, நல்லா இருக்காரு. ஆனா அதே நேரத்துல ஒரு பாதகமும் அவருக்கு நிகழக்கூடிய தன்மைகள்ல இருக்கு. எதனால? பாதக ஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டதுனால. ஒருவேளை இந்த சுக்கிரன் இந்த ஒன்பதாம் இடத்துல இல்லை அப்படின்னா தந்தைக்கு பாதகம் கிடையாது.
தந்தைக்கு பாதகம் நிகழ்வதற்கான எந்த அமைப்புமே கிடையாது. அப்ப இந்த இடத்துல தந்தைக்கு சரியில்லாத நிலை இருக்கு, கடுமையான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய அமைப்பாக இருக்கின்றது அப்படின்னு இந்த அமைப்புக்கு நம்ம சொல்றோம். அப்ப என்ன அமைப்புல நீங்க பார்க்கணும்? பாதகாதிபதி பாதக ஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால், அப்ப அந்த இடத்துல பாதகாதிபதியே பாக்கியாதிபதியாக வரும்போது, இப்ப இதே போல சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்திற்கு பாதகாதிபதி யாரு அப்படின்னா செவ்வாய். சிம்ம லக்னத்திற்கு பாதகாதிபதி அவர் தான், பாக்கியாதிபதி அவர் தான். இந்த இடத்துல லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்று செவ்வாய் தசை நடத்த காலங்கள்ல கண்டிப்பாக தந்தை, தந்தை வழி உறவுகள், அது தந்தையோட அப்பா அம்மா, அதாவது தந்தை தந்தைக்கு சகோதரர்கள் அமைப்புல அல்லது தந்தையினுடைய அமைப்பிலே ஏதோ ஒரு ரூபத்தில் இந்த இடத்துல பாதிப்புகளே அவர் கொடுப்பார். ஒண்ணு பிரிவினையை கொடுப்பார். தந்தையோட ஜாதகம் பலமா இருந்தா பிரிவினையை கொடுப்பார், இல்லைன்னா தந்தைக்கு பாதிப்பு கொடுப்பார் செவ்வாய் திசை. இதுலேயும் நீங்க பார்க்கணும். பிறந்த குழந்தைக்கே இப்பதான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதுக்கு இப்பதான் செவ்வாய் தசை ஆரம்பிச்சுன்னா ஒண்ணு தந்தையை பாதிச்சிட மாட்டார். இதுலேயும் ஒரு அமைப்பு உண்டு. பிறந்த குழந்தைக்கு உடனே பாதிப்பு அப்படிங்கிற பாயிண்ட் அதெல்லாம் நீங்க எப்படி எடுக்கணும் அப்படின்னா, தந்தையுடைய ஜாதகத்தை கம்பாரிசன் பண்ணி இவருடைய ஜாதகத்திலையும் 9ஆம் இடம் பாதிப்பா இருக்கு இல்லைன்னு சொல்லலை. ஆனா காரக கிரகம் சூரியன் நல்லா இருக்காரு, அல்லது 9ஆம் இடத்தை ஒரு சுபரம் தொடர்பு கொள்ளுது. இது போன்ற அமைப்புல வரும்போது முழுமையாக தந்தையை பாதிக்காது, தந்தையை பிரிக்கக்கூடிய தன்மையை தரும். செவ்வாய் தசை ஒரு 7 வருஷம் தந்தையை நகரக்கூடிய தன்மையை தரும். அல்லது பிள்ளை நகரக்கூடிய, பாட்டி வீட்டில் வளர்றான், தாத்தா வீட்டில் வளர்றான், வெளியில இருக்கிறான், அவங்க நாங்கள் வளர்க்குறேன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க, இப்படியெல்லாம் இருக்கும். அப்போ ஒன்று ரெண்டு பேருக்கு இடையில பிரிவினை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மைகள் வரும். அதுக்காக இறப்பாங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல தந்தை பாதிக்கே படணும் அப்படின்னா தந்தையினுடைய ஜாதகத்திலே அந்த அமைப்பு இருக்கணும். குழந்தை தான் தந்தையை பாதிச்சிருச்சு, இந்த குழந்தை பிறந்ததையா இந்த தந்தையை எடுத்துருச்சு அப்படிலாம் சொல்றாங்கல்ல, அப்படிலாம் கிடையாது. அவருடைய ஜாதகத்துல விதி முடியணும்னு இருந்ததுன்னா அதுக்கு தகுந்தாப்புல அந்த குழந்தை இருக்கும். அந்த குழந்தையினுடைய பிறப்பு அப்படிதான் இருக்கும். குழந்தை பிறந்ததுனால தான் தந்தை, ஏன்னா முதல்ல பிறந்தது யாரு? தந்தை பிறந்தாரா அல்லது குழந்தை பிறந்ததா? முதல்ல அவங்க அப்பா தானே பிறந்தாரு. அப்ப அவருக்குன்னு ஒரு ஜாதக அமைப்பு இருக்குல்ல, அதுக்கு பிறகு தானே குழந்தை. அப்ப எல்லாமே ஒரு காம்பினேஷன்ல தான் வரும். அப்ப அந்த அமைப்புல தான் நீங்க பார்க்கணுமே ஒழிய குழந்தை பிறந்தது அதனால தந்தை எடுத்துருச்சு அம்மாவை எடுத்துருச்சு என்று சொல்றதெல்லாம் கிடையாதுங்க. அது அந்த மாதிரி எல்லாம் அமைப்புலாம் பலனே கிடையாது. அவருடைய பர்சனல் ஜாதகத்தில் ஆயுள் பலம் வீக்கா இருக்கும். இப்போ இதே போலதான் ஒரு அம்மா ஜாதகம் பார்க்கும்போது கேட்டாங்க, இந்த மாதிரி இவனுடைய ஜாதகத்துல குழந்தையினுடைய ஜாதகம் அப்பாவை பாதிக்காதுன்னு சொல்றீங்க, ஆனா குழந்தையினுடைய ஜாதகம் அப்பாவை பாதிச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மிதுன லக்னம், மிதுன லக்னத்திற்கு இந்த இடத்துல 9ஆம் அதிபதியாக யார் வரா? இந்த 9ஆம் அதிபதியாக சனி வர்றாரு. சனி ராகுவோடு கூடியிருக்கின்றார்.
இங்க சூரியன் இருக்காரு, இருக்கட்டும், காராகிரகம் உச்சமா தான் இருக்காரு. 9ஆம் அதிபதி சனி தசை நடத்திட்டு இருக்காரு. தகப்பனாருக்கு பாதிப்பு வரணுங்கிற பாயிண்ட் எல்லாம் இருக்குதான். ஆனா கடுமையான பாதிப்பு வரணும், அவர் இறக்கணுங்கிற பாயிண்ட் எல்லாம் இதுல இல்லை. அவர் இறக்கணுங்கிற பாயிண்ட் அவருடைய பர்சனல் ஜாதகத்துல எழுதப்பட்டிருக்கும். இந்த இடத்துல தகப்பனார் இல்ல சார், 9ஆம் அதிபதி சனி ராகுவோடு கூடினாலும் அப்பா வந்து இறந்துட்டாரு, சனி தசை ஆரம்பிச்சோன்னே அப்பா இறந்துட்டாருங்க இந்த பையனோட அப்பான்னு அவங்க அம்மா கேட்கிறாங்க. ஆனா அது மட்டுமே நம்ம எடுக்க முடியாதுமா. அவருடைய பர்சனல் ஜாதகத்துல லக்னம், லக்னாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி வீக்கா இருப்பாரு. எல்லா விஷயங்களுமே கடுமையான வீக்கா இருக்குமா, அப்படி இல்லாம அது நிகழாது அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அது எப்படி சார் நிகழ்ந்தது பாருங்க. அவர் வந்து மேஷ லக்னம், லக்னாதிபதி அவருக்கு செவ்வாய், மிக நெருக்கமாக சூரியனோட கூடியிருப்பார். மிக நெருக்கமாக லக்னாதிபதி அஸ்தமனம், 8ஆம் அதிபதி அவரே தான். லக்னாதிபதியும் பாதிச்சிட்டார், 8ஆம் அதிபதியும் பாதிச்சிட்டார். இந்த இடத்துல என்னன்னா டிகிரி அடிப்படையில ஓரளவுக்கு குருவோட பார்வை வந்து இந்த 8ஆம் இடத்துக்கு கிடைக்கும். அப்புறமா ஆயுள்காரன் சனி இருக்காருல்ல, அவரும் பாதிக்கப்பட்டிருப்பார். அப்ப இவ்வளவு விஷயம் அடிபட்டது, ஆயுள்காரன் சனியும் பாதிச்சிருப்பார். அதே போல பாத்தீங்க அப்படின்னா 8ஆம் அதிபதி சொல்லக்கூடிய ஒரு செவ்வாயும் அப்ப இதுதாம்மா பாயிண்ட். அவருடைய பர்சனல் ஜாதகம் கடுமையான வீக்கா இருக்கு. அப்ப இதை மட்டுமே நீங்க வச்சு பையன் ஜாதகம் தான் வந்து அப்பாவை பாதிச்சு எடுக்க முடியாதுங்க. அப்ப எப்போதுமே பாதகாதிபதி பாக்யாதிபதியாக வந்தார் அப்படின்னா பாக்கியத்தையும் தருவாரு, பாதகத்தையும் தருவாரு. பாதகஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டார். பாதகஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் அவர் வேற எங்க இருந்தாலும் பாக்கியத்தை தருவார், கடுமையான பாதகத்தை நிகழாது அப்படிங்கிற பாயிண்ட் தாங்க எடுக்கணும். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமா வாட்ஸ்அப் மூலமா தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.